ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு எல்லோருக்கும் எல்லா விதமான நலத்தையும் வளத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு இன்று நாம் மிதுன ராசியினுடைய புத்தாண்டு முழுவதும் இருக்கக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு எல்லா ராசிக்கும் விசேஷமான ஆண்டு. காரணம், சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் வருகிறது, குரு பெயர்ச்சி மே மாதம் வருகிறது, ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு இறுதியில் வருகிறது. ஆகவே இந்த நான்கு கிரக மாற்றங்களும் ஏற்படுத்தும் மாற்றங்கள் எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏற்ற இறக்கத்தை கலந்தே தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்நன்றி உள்ளவர்கள், நன்றி உணர்வோடு வாழ்பவர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. திறமைகளை வெளிப்படுத்த இது நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கை உரியவர்கள் பலர் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். சிலருக்கு சொத்து வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டில் தள்ளிப்போன திருமணம் பேச்சுவார்த்தை கைகூடி புதிய பாதையில் உங்களுக்கு பயணம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளெல்லாம் சீக்கிரமாக முடியும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள், நவீன ரக வாகனங்கள் இவையெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு. பணமும் சிக்கல்களுக்கு தீர்வும் உண்டாகும். பண வரவு கணிசமாக உயர உயரும். வருடம் ஆரம்பிக்கும் பொழுது செவ்வாய் ரெண்டாம் வீட்டிலேயே அமர்ந்திருப்பதால் செலவுகள் கூட வரும். பேச்சால் நட்பை நீங்கள் இழக்க வேண்டிய வாய்ப்பு வரும். சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து பேச வேண்டும். தாய்மாமன் வகையில் கருத்து வேறுபாடுகள் வரும். சிலர் வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படும்.
இந்த ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் ஒன்பதில் நிற்கும் நிலையில் தோல்வி மனப்பாங்கிலிருந்து உங்களுக்கு விடுபட முடியும். அத்தியாவசிய செலவுகள் கூடும். புதிதாக சொத்து வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். தந்தை வழியில் உதவிகள் வரும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள், அந்த பயணங்கள் அதிகரிக்கும். புத்தாண்டில் தொடக்கம் முதல் ஏப்ரல் மாதம் இறுதி வரை உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் கேது பகவானும் ராசிக்கு பத்தாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார்கள். எனவே விபத்துக்கள், காரிய தாமதம் இவையெல்லாம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. டென்ஷன் வரும் போகும். தாயாருக்கு கைகால் வலி இருக்கும். சோர்வு வந்து போகும். வீடு மனை வாங்குவது விற்பதில் இருந்து வந்த இழுபறிகள் விலகும். ஏப்ரல் மாத கடைசியில் அந்த நேரத்தில் கேது வீடு மாறுகிறதால் அமர்வதால் புதிய முயற்சிகள் ஏற்படும். உங்களுக்குள் ஒரு விதமான கயக்கட்டுப்பாடு இருக்கும், ஏற்படுத்தி கொள்வீர்கள். வழக்குகளில் தடைகள் நீங்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சகோதரர் வகையில் ஆதாயம் கிடைக்கும். ராகு ஒன்பதாம் வீட்டில் நிற்பதால் சேமிப்புகள் கரையும். தந்தையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தந்தை வழி சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து பிறகு தடைகள் நீங்கும். இந்த ஆண்டு பிறப்பு முதல் மே பத்தாம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்பதால் திடீர் பயணங்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். செலவுகள் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், ஒருவித படபடப்பு வந்து செல்லும். யாருக்கும் பணம் வாங்கி தருவதில் நீங்கள் குறுக்கே நிற்க வேண்டாம். கோயில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்கும். மே மாதம் பதினோராம் தேதி முதல் வரும் முடியும் வரை, அந்த வருடம் முடியும் வரை குரு உங்களுக்கு ஜென்மகுருவாக மாறுகிறது. ஆரோக்கியம் பாதிக்கும். வேலை சுமை உண்டு.
பெரிய நேரம் இருப்பதை போன்று உணர்வு உங்களுக்கு வந்து அப்புறம் நீங்கும். பயம் இருக்கும், பிறகு நீங்கும். சிறுநீரக தொற்று வந்து செல்ல வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் பிரிவுகள் வரக்கூடும். வங்கி காசோலை, விலை உயர்ந்த நல்ல ஆபரணங்கள் கவனமாக கையாளுங்கள். இந்த ராசி பெண்கள் இழந்த செல்வம் செல்வாக்கை மீண்டும் பெறுவார்கள். மாமனார் மாமியார் வகையில் மகிழ்ச்சி இருக்கும். எனினும் வீண் விரயம், ஏமாற்றம், திடீர் பயணங்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு புது புது திட்டங்களால் அவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படும். தேங்கி கிடந்த சரக்குகளெல்லாம் விற்பனையாகும். வாடிக்கையாளர்களை சலுகை திட்டங்கள் மூலம் நீங்கள் அதிகமாக பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். உங்களை உங்களை பற்றி நல்ல புகழ் பரவி கொண்டிருக்கும். மொத்தத்தில் அனைத்து செலவும் இருந்தும் உங்களுக்கு பண வரவு வெற்றிகள் மூலம் உங்களை மகிழ்விப்பதாக இந்த புத்தாண்டு நிலவும். நீங்கள் இந்த புத்தாண்டில் புதன் பகவானை வழிபட்டு சிறப்புடையவர்களாக இருக்க முடியும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தம் அருந்தி வாருங்கள். துளசியை பெருமாளுக்கு கொடுத்து வாருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.